எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரையும் world's besttamil சேனலுக்கு வரவேற்கிறோம். இந்த காணொளியில் நாம் பார்க்கவிருப்பது பொதுத்தமிழ் ஏழாம் வகுப்பு இயல் நான்குக்கான காணொளி. இந்த காணொளி வந்து பார்த்தீங்கன்னா TNPSC குரூப் எக்ஸாம்ஸ், அதேமாதிரி T N U S R B P C exam, S I exam, Madras high court exam, அனைத்து விதமான தேர்வுகள்லையும் தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் எங்கெல்லாம் வருதோ அங்கெல்லாம் இந்த காணொளி ரொம்ப ரொம்ப முக்கியம். தொடர்ந்து பாருங்கள். முதல் கேள்வி, கடற்பயணம் சென்று கரை திரும்ப தமிழர் கண்ட தொழில்நுட்பம் கலங்கரை விளக்கம். அடுத்து, வானமூன்றிய மதலை போல ஏணி சாத்திய ஏற்றருஞ்சென்னி என்ற பாடலின் ஆசிரியர் கடியலூர் உருத்திரங்கண்ணனார். அடுத்து, வேயா மாடம் என்பது சாந்து பூசப்பட்ட மாடம். கடியலூர் என்ற ஊரில் வாழ்ந்தவர் உருத்திரங்கண்ணனார். அடுத்து, கடியலூர் உருத்திரங்கண்ணனார் பத்துப்பாட்டில் இயற்றியுள்ள நூல் பெரும்பாணாற்றுப்படை, பட்டினப்பாலை. பெரும்பாணாற்றுப்படையின் பாட்டுடை தலைவர் தொண்டைமான் இளந்திரையன். அடுத்து, வள்ளல் ஒருவரிடம் பரிசு பெற்று திரும்பும் புலவர் பாணர் போன்றோர் அறவள்ளலிடம் சென்று பரிசு பெற பிறருக்கு வழிகாட்டுவதாக பாடப்படுவது ஆற்றுப்படை இலக்கியம். அரசர் வள்ளலிடம் சென்று, ஓகே, ஆற்றுப்படை இலக்கியம். அடுத்து, கடலில் துறையறியாமல் கலங்குவன மரக்கலங்கள். அடுத்து, உலகு கிளர்ந்தன்ன உருகெழு வங்க புலவுத்திரை பெருங்கடல் நீரிடை போல என்ற பாடல் வரியை இயற்றியவர் மருதன் இளநாகனார். அடுத்து, கோடு உயர் திணிமணல் அகன்துறை நீகான் மாட ஒல்லரி மருங்கு அறிந்து ஒய்ய என்ற பாடல் வரியை இயற்றியவர் மருதன் இளநாகனார். அடுத்து, உலகம் புடை பெயர்ந்தது போன்ற அழகு பொருந்திய தோற்றத்தை உடையது நாவாய். அடுத்து, மருதன் இளநாகனார் கலித்தொகையில் உள்ள மருதத்திணையில் எத்தனை பாடல்களை பாடியுள்ளார்? முப்பத்தி ஐந்து. முப்பத்தி ஐந்து. மருதத்திணை பாடுவதில் வல்லலார் வல்லவர் யார்னா மருதன் இளநாகனார். அகநானூற்றில் உள்ள பாடல்களின் எண்ணிக்கை நானூறு. பாருங்க, இதுலேயே சொல்லுது நானூறு.
அகநானூற்றின் வேறு பெயர் நெடுந்தொகை. இது அடிக்கடி கேட்பாங்க, ஞாபகம் வச்சுங்க, வெரி வெரி இம்பார்ட்டன்ட். வங்கூல் என்ற சொல்லின் பொருள் காற்று. மக்கள் ஏறி வெளிநாடுகளுக்கு சென்றது வங்கத்தில். புலால் நாற்றமுடையதாக அகநானூறு கூறுவது கடல். பெருங்கடல் எனும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது பெருமை கூட்டல் கடல். அடுத்து இன்று கூட்டல் ஆகி என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் இன்றாகி. பயணம் எத்தனை வகைப்படும்? மூன்று. நீர்வழி பயணம் எத்தனை வகைப்படும்? இரண்டு. பாருங்க, இந்த இந்த இரண்டு கேள்வியும் அடிக்கடி கேட்பாங்க, ஞாபகம் வச்சுக்க, ரொம்ப ரொம்ப முக்கியம். நமக்கு கிடைத்துள்ள நூல்களில் மிகவும் பழமையானது தொல்காப்பியம். கடற்பயணத்தை முன்னீர் வழக்கம் என குறிப்பிடும் நூல் தொல்காப்பியம். கடலோடா கால்வல் நெடுந்தேர் கடலோடும் நாவாயும் ஓடா நிலத்து என்ற வரி இடம்பெற்ற நூல் திருக்குறள். கடலோடா கால்வல் நெடுந்தேர் கடலோடும் நாவாயும் ஓடா நிலத்து திருக்குறள். அடுத்து பூம்புகார் துறைமுகத்திலிருந்து கப்பல்கள் மூலம் பொருள்கள் ஏற்றுமதியும் இறக்குமதியும் செய்யப்பட்டதை விரிவாக விளக்கும் நூல் பட்டினப்பாலை. பட்டினப்பாலை. அடுத்து உலகு கிளர்ந்தன்ன உருகெழு வங்கம் என்ற வரி இடம்பெற்ற நூல் அகநானூறு. அருங்கலம் தரியர் நீர்மிசை நிவக்கும் பெருங்கலி வங்கம் என்ற பாடல் வரி இடம்பெற்ற நூல் பதிற்றுப்பத்து. பல வகையான கப்பல்களின் பெயர்கள் இடம்பெற்றுள்ள நிகண்டு சேந்தன் திவாகர நிகண்டு. அடுத்து தமிழன் சிறிய நீர்நிலைகளை கடக்க பயன்படுத்தியவை பாருங்க என்னென்ன? படகு, புனை, தோணி, ஓடம், மிதவை, தெப்பம். தமிழர்கள் கடல் பயணம் மேற்கொள்ள உதவியவை களம், வங்கம், நாவாய். பழங்காலத்தில் தமிழ்நாட்டு கப்பல்களில் பயன்படுத்தப்பட்ட மணி தற்போது எங்குள்ளது? நியூசிலாந்து நாட்டு வெலிங்டன் அருங்காட்சியகத்தில். தமிழர்கள் கப்பல் கட்டும் கலைஞர்களை எவ்வாறு அழைத்தனர்? கம்மியர். இதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கணும், ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்து களஞ்செய் கம்மியர் வருகன கூய் என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் மணிமேகலை.
தமிழர்கள் கப்பலின் நீர்மட்ட வைப்பிற்கு எந்த வகையான மரங்களை பயன்படுத்தினர்? வேம்பு, இலுப்பை, புன்னை, நாவல். அடுத்து தமிழர்கள் கப்பலின் பக்கங்களுக்கு பொருத்த எந்த வகையான மரங்களை பயன்படுத்தினர்? தேக்கு, வெண்தேக்கு. அடுத்து மரத்தின் வெட்டப்பட்ட பகுதி வெட்டுவாய். இலைத்த மரத்தில் காணப்படும் உருவங்கள் கண்ணடை. கப்பலின் நீளம், அகலம், உயரம் ஆகியவற்றை எண்ணும் நீட்டல் அளவை மூலம் கணக்கிட்டனர். அது வந்து தச்சு மூலம், தச்சு மூலம் நீட்டல் அளவை மூலம் கணக்கிட்டனர். தச்சு மூலம். பெரிய படகுகளின் முன்பக்கத்தை எதன் தலையை போன்று வடிவமைப்பதும் உண்டு? யானை, குதிரை, அன்னம். அடுத்து தமிழர்கள் கப்பலின் அடிப்பகுதியில் எதனை கலந்து பூசினர்? சுண்ணாம்பு, சணல், எண்ணெய். தமிழர்களின் கப்பல்கள் பழுதடையாமல் உழைத்ததைக் கண்டு வியந்து பாராட்டியுள்ள இத்தாலி நாட்டைச் சேர்ந்த கடற்பயணி மார்கோ போலோ. இத்தாலி நாட்டு பயணினா மார்கோ போலோ. மரத்தினாலான ஆணிகள் தொகுதி. ஆங்கிலேயர் கட்டிய கப்பல்களை எத்தனை ஆண்டுகளுக்கு ஒரு முறை பழுது பார்க்க வேண்டும்? பனிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை. அடுத்து தமிழர் கட்டிய கப்பல்களை ஐம்பது ஆண்டுகள் ஆனாலும் பழுது பார்க்க வேண்டிய அவசியமில்லை என்று கூறியவர் வாக்கர். பாய்மரக் கப்பல்கள் எதன் உதவியால் செலுத்தப்பட்டது? காற்று. தமிழர் பயன்படுத்திய பாய்மரக் கப்பல் பெரிய பாய்மரம், திருக்கைத்தி பாய்மரம், காணப்பாய்மரம், கோசு பாய்மரம். அடுத்து பாய்மரக் கப்பலில் பயன்படும் சிறு அதாவது சில கயிறுகள் ஆஞ்சான் கயிறு, தாம்பாங்கயிறு, வேடாங்கயிறு, பளிங்கை கயிறு, மூட்டாங்கயிறு, இளங்கயிறு, கோடிப்பாய் கயிறு. பாய்மரக் கப்பலின் பாய், கயிறு ஆகியவற்றில் பழுது ஏற்படும் பொழுது அவற்றை மரப்பிசின் கொண்டு இணைத்தனர் என்று கூறும் நூல் பரிபாடல். பரிபாடல். கப்பலின் உருபுகள் எவை? எறா, பருமல், வங்கு, கூம்பு, பாய்மரம், சுக்கான், நங்கூரம். எறா, பருமல், வங்கு, கூம்பு, பாய்மரம், சுக்கான், நங்கூரம். கப்பலின் முதன்மை உறுப்பாகிய அடிமரம் எறா. கப்பலுக்கு பயன்படுத்தும் குறுக்கு மரம் பருமல். கப்பலை செலுத்துவதற்கும் உரிய திசையில் திருப்புவதற்கும் பயன்படும் முதன்மையான கருவி சுக்கான்.
கப்பலை நிலையாக ஓரிடத்தில் நிறுத்தி வைக்க உதவுவது நங்கூரம். சமுக்கு எனும் ஒரு கருவியையும் கப்பல்களில் பயன்படுத்தினர் என்று எந்த நூல்? கப்பல் சாத்திரம். காந்த ஊசி பொருத்தப்பட்ட திசை காட்டும் கருவியாக இருக்கலாம் என ஆய்வாளர்கள் கருதுவது சமுக்கு. கப்பல் செலுத்துபவர்களை என்ன பெயரில் அழைத்தனர்? மாலுமி, நீகான், மீகாமன். அடுத்து நளியிரு முன்னீர் நாவாய் ஓட்டி வழிதொழில் ஆண்ட உரவோன் மருக எனும் புறப்பாடல் அடியை பாடியவர் வெண்ணி குயத்தியார். வெண்ணி குயத்தியார். கடலில் செல்லும் கப்பல்களுக்கு துறைமுகம் இருக்கும் இடத்தை காட்டுவதற்காக அமைக்கப்படுவது கலங்கரை விளக்கம். கடலில் செல்லும் கப்பல்களுக்கு துறைமுகம் இருக்கும் இடத்தை காட்டுவதற்காக அமைக்கப்படுவது கலங்கரை விளக்கம். உயரமான கோபுரத்தின் உச்சியில் ஒளி வீசும் விளக்கினை கொண்டதாக உள்ளது கலங்கரை விளக்கம். களம்னா கப்பல், கரைத்தல்னா அழைத்தல், இந்தரை அதாவது சின்னரை. பெரிய கப்பலில் வரும் பொருள்களை தோணிகள் மூலம் கரைக்கு கொண்டு வந்தனர் என்ற செய்தி இடம்பெற்ற நூல் புறநானூறு. களம் தந்த பொற்பரிசும் களித்தோணியால் கரை சேர்க்குந்து என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் புறநானூறு. தமிழர்கள் டேஸை பயன்படுத்தி திசையறிந்து கப்பலை செலுத்தினர். திசை காட்டும் கருவி விண்மீன்கள். தமிழர்கள் கோள்களின் நிலையை வைத்து புயல், மழை மற்றும் கடல் நீர் பொங்கும் காலநிலையை கண்டறிந்தனர். ஆழ்கடலின் அடியில் என்ற புதினத்தில் கப்பல் மாலுமிகளிடையே ஓர் அதிர்ச்சியான தகவல் பரவிய ஆண்டு ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஆறு. ஆழ்கடலின் அடியில் என்ற புதினத்தில் கப்பல்களை உலோகத்தால் ஆன உடலை கொண்டு ஒரு விந்தையான விலங்கு தாக்குகிறது. அந்த விந்தை விலங்கை கண்டுபிடித்து அழிப்பதற்கு எங்கிருந்து ஒரு கப்போர் கப்பல் புறப்பட்டது? அமெரிக்கா. ஆழ்கடலின் அடியில் என்ற புதினத்தில் அமெரிக்காவிலிருந்து புறப்பட்ட போர்க்கப்பலின் தலைவர் ஃப்ராகட். ஆழ்கடலின் அடியில் என்ற புதினத்தில் கட்டி எறிந்து திமிங்கலங்களை வேட்டையாடுவதில் வல்லவர் நெட். அறிவியல் புனைகதைகளில் தலைமகன் என புகழப்படுவர் ஜூல்ஸ் வெர்ன்.
ஜூல்ஸ் வெர்ன் எந்த நாட்டைச் சேர்ந்தவர்? பிரான்ஸ். பூமியின் மையத்தை நோக்கி ஒரு பயணம் என்ற புதினத்தை எழுதியவர் ஜூல்ஸ் வெர்ன். எண்பது நாளில் உலகத்தை சுற்றி என்ற புதினத்தை எழுதியவர் ஜூல்ஸ் வெர்ன். Jules Verne. அறிவியல் கண்டுபிடிப்புகள் பல கண்டுபிடிப்பு அதாவது பல கண்டுபிடிக்கப்படுவதற்கு முன்பே அவற்றை பற்றி தமது புதினங்களில் எழுதியவர் ஜூல்ஸ் வெர்ன். ஆழ்கடலின் அடியில் என்ற புதினத்தை எழுதியவர் ஜூல்ஸ் வெர்ன். ஓர் எழுத்து தனித்தும் ஒன்றிற்கும் மேற்பட்ட எழுத்துகள் தொடர்ந்தும் வந்து பொருள் தருவது சொல். ஓர் எழுத்து தனித்தும் ஒன்றிற்கும் மேற்பட்ட எழுத்துகள் தொடர்ந்தும் வந்து பொருள் தருவது சொல். சொல் எனும் பொருள் தரும் வேறு பெயர்கள் மொழி, பதம், கிளவி. அடுத்து இலக்கிய வகையில் சொற்கள் எத்தனை வகைப்படும்? நான்கு. எளிதில் பொருள் விளங்கும் வகையில் அமைந்த சொற்கள் இயற் சொற்கள். இயற்சொல் எத்தனை வகைப்படும்? நான்கு. கற்றோர்க்கு மட்டுமே விளங்குவதாகவும் இலக்கியங்களில் மட்டுமே பயின்று வருபய வருபவையாகவும் அமையும் சொற்கள் திரி சொற்கள். கற்றோர்க்கு மட்டுமே விளங்குவதாகவும் இலக்கியங்களில் மட்டுமே பயின்று வருபவையாகவும் அமையும் சொற்கள் திரி சொற்கள். திரிசொல் நான்கு வகையில் வரும். வங்கம், அம்பி, நாவா என்பது எவ்வகை திரிசொல்? ஒரு பொருள் குறித்த பல திரிசொல். இதழ் என்பது பல பொருள் குறித்த ஒரு திரிசொல். வடமொழி தவிர பிற மொழிகளிலிருந்து வந்து தமிழில் இடம்பெறும் சொற்கள் திசை சொற்கள். கேணிக்கு பொருள் கிணறு. பெற்றம் பசு. வடமொழியிலிருந்து வந்து தமிழில் இடம்பெறும் சொற்கள் வட சொற்கள். அதுக்கு உதாரணம் கமலம், விடம், சக்கரம், வருடம், மாதம். வடசொல் எத்தனை வகைப்படும்? இரண்டு. தற்சமம், தற்பவம். வடசொல் வகையில் தற்சமம் என்பதற்கு உதாரணம் கமலம், அலங்காரம். வடசொல் வகையில் தற்பவம் என்பதற்கு உதாரணம் இலக்குமி, விடம். பலபொருள் தரும் ஒரு சொல் திரிசொல். வடமொழி என்று அழைக்கப்படும் மொழி சமஸ்கிருதம். நடந்த செயலை குறிப்பது இறந்த காலம், நடக்கும் செயலை குறிப்பது நிகழ்காலம், நடக்கவிருக்கும் செயலை குறிப்பது எதிர்காலம். இறந்த காலத்திற்கு உதாரணம் பார்த்தான், ஆடினான், பறந்தது. நிகழ்காலத்திற்கு உதாரணம் பார்க்கிறான், ஆடுகின்றான், பறக்கின்றது. எதிர்காலத்திற்கு உதாரணம் காண்பான், ஆடுவாள், பறக்கும்.
பொறுத்துக, இது டைரக்டாகவே நேரடியாகவே உங்களுக்கு பதில் கொடுத்தாச்சு. இயற் சொல்னா சோறு, திரிசொல் அழுவம், திசை சொல் பெற்றம், வடசொல் ரத்தம். அதாவது கலை சொற்கள். கலங்கரை விளக்கம் லைட் ஹவுஸ், பெருங்கடல் ஓசன், கப்பல் தொழில்நுட்பம் மெரைன் டெக்னாலஜி, கடல்வாழ் உயிரினம் மெரைன் கிரியேச்சர், நீர்மூழ்கி கப்பல் சப்மேரின். அடுத்து பொறுத்துக, இதுலேயும் அதே மாதிரி கலை சொற்கள். துறைமுகம் ஹார்பர், புயல் ஸ்டோர்ம், மாலுமி செயிலர், நங்கூரம் ஆங்கர், கப்பல் தளம் சிப்யார்டு. அடுத்து பொறுத்துக, அழுவம் வங்கம்னா பெயர் திரிசொல், இயம்பினான் பயின்றால் வினை திரிசொல், அன்ன மான இடை திரிசொல், கூர் களி உரி திரிசொல். அடுத்து பாருங்க, மண் பொன்கிறது பெயர் திரிசொல், நடந்தான் வந்தான் வினை திரிசொல், அவனை அவனால் இடை இயற்சொல், மாநகர் உரி இயற்சொல். வங்கூல் அப்படின்னா காற்று, அழுவம்னா கடல். இது வந்து பொருள் கூறுக. சாற்றினான் சொன்னான், உருபயன் மிகுந்த பயன். எறானா அடிமரம், பருமல் குறுக்குமரம், மீகாமன் கப்பலை செலுத்துபவர், காந்த ஊசி திசைகாட்டும் கருவி. உருனா அழகு, போல பிளக்க, நீகான் நாவாய் ஓட்டுபவன், வங்கூல் காற்று. வங்கம்னா கப்பல், எல்னா பகல், கோடு உயர் கரை உயர்த்த, மாட ஒள்ளெரி கலங்கரை விளக்கம். மதலை தூண், நெகிழி தீச்சுடர், அழுவம் கடல், சென்னி உச்சி, உறவு நீர் பெருநீர் பரப்பு, கரையும் அலைக்கும். நன்றி, வணக்கம்.